என் பெயர் மஞ்சுளா கணேசன். 42வது கோட்ட மாமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட்டு 4862 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கேன். இந்த வாய்ப்பளித்த கழகத் தலைவர் தளபதியார் அவர்களுக்கும், உள்ளாட்சித்துறை அமைச்சர் அன்னார் அவர்களுக்கும், எங்கள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அன்னார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 42வது கோட்டத்தில் போட்டியிட்ட என்னை 4862 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த இந்த வார்டு மக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 42வது வார்டில் பார்த்திங்கன்னா, நாங்கள் ஓட்டு கேட்க போகிறப்ப பார்த்திங்கன்னா தண்ணீர் வசதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மின்சாரம் வந்து நிறையா இடத்துல வந்து லைட்டு எரியல, ஸ்ட்ரீட் லைட் எரியலைன்னு சொல்லியிருக்காங்க. சாக்கடை வசதி பிரச்சனை சொல்லியிருக்காங்க. பாதாள சாக்கடை திட்டத்தை வந்து நிறையா விரைவுபடுத்தணும்னு சொன்னாங்க. இது எல்லாமே கூடிய சீக்கிரம் எவ்வளோ விரைவாக மக்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். எங்கள் 42வது வார்டில் பார்த்திங்கன்னா பாவடி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக அது சிதிலடைஞ்சு போயிடுச்சு. அதையும் உடனடியாக மாணவர்களுக்கு வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு உடனடியாக கட்டி கொடுக்கறதுக்கு உடனடியாக ஏற்பாடு செஞ்சு தருவோம். அதுவும் இல்லாத இந்த வார்டு மக்கள் எப்போனாலும் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். அதில் அந்த எண் வந்து நாங்கள் எல்லாருக்குமே கொடுத்துருக்கோம். எங்களை தொடர்பு கொள்கிறதுக்கு உண்டான எண் கொடுத்துருக்கோம். இல்லை அவங்க நேரில் வந்து எங்ககிட்ட எந்த விதமான குறை சொல்கிறதா இருந்தாலும் சொன்னால் உடனடியான நடவடிக்கை எடுப்போம். இந்த தொகுதி மக்கள் வந்து எனக்கு வாக்களித்ததுக்கு வந்து மறுபடியும் மீண்டும் ஒரு தடவை நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.